ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருமாலிரும் சோலை பாசுரம். அலம்பா வெருட்டா குன்று திரியும் அறக்கரை குலம்பாழ் படத்து குலவிளக்காய் நின்ன கோன்மலை சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிரும் சோலைமலையே. அலம்பா வெருட்டா குன்று திரியும் அறக்கரை குலம்பாழ் படுத்து குலவிளக்காய் நின்ன கோன்மலை சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிரும் சோலை மலையே. அலம்பா அரு வெருட்டா, அதை பார்க்கறது முன்னாடி சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர், தெய்வ மகளிர்கள் தேவஸ்திரீகள், சிலம்பார்க்க வந்து தம்முடைய பாதச்சிலம்புகள் ஒலிக்கும்படியாக வந்து ஆயிட்டா வந்து இந்த பூலோகத்தில் வந்து தெய்வ மகளிர்கள் சிலம்பார்க்க வந்து ஆடும் சீர், ஆடும் ஆனால் நீராடும், நீராடக்கூடிய பெருமையை உடையது ஆடும் சீர் அப்படின்னு சேர்த்துக்கோங்க. சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர், தெய்வ மகளிர்கள் சிலம்பார்க்க வந்து ஆடும் சீர், நீராடும்படியான பெருமையை உடைய சிலம்பாறு பாயும் நூபுரகங்கை என்கிற சிலம்பாறு, நூபுரகங்கை பாயும் அது இடைவிடாமல் பெருகப் பெற்றுள்ள தென்திருமாலிரும் சோலை, அழகிய திருமாலிரும் சோலையானது யாரோட இடம்? அலம்பா வெருட்டா. அலம்பா அப்படின்னா பிராணிகளை மற்றவர்களை துன்புறுத்துவது, பயமுறுத்துவது, சாரி துன்புறுத்துவது, அதான் அலையச் செய்வது, அவைகளை அவர்களை ஹிம்சிப்பது. வெருட்டா வெருளச் செய்வது, பயப்படுத்துவது. புரியுதா உங்களுக்கு? அலம்பா துன்புறுத்துவது, வெறுப்டா பயப்படுத்தியும் கொன்று திரியும் அறக்கரை, அப்படியாக அவர்கள் உயிர்கொலை செய்யும் ராட்சசர்களை இந்த அரக்கர்கள் காரணம் இல்லாமல் பண்ணுவாள். அதான் பய அதான் வித்தியாசம். என்னென்னா காரணமே இருக்காது. அலம்பா அவர்களை துன்புறுத்துவார்கள், பயமுறுத்துவார்கள், கொல்வார்கள். இப்படி கொன்று திரியும் அரக்கரை குலம்பாழ்படுத்து, குலமே பாழும்படியாக, அப்படிப்பட்டவர்களுடைய வம்சம் பாழும்படியாக குலமிளக்காய் நின்றகோன் குலவிளக்குன்னா இங்கே ராமனை சொல்றார். இக்ஷ்வாகு வம்சத்துக்கு குலவிளக்காய் நின்ன பெருமான் ராமன் எழுந்திருக்கிற மலை அதுதான் அந்த கோன். குலவிளக்காய் நின்ற கோனான ராமனுடைய மலை. அர்த்தமாகுது உங்களுக்கு? அதாவது தெய்வ மகளிர்கள் தங்களுடைய சிலம்பார்க்க வந்து நீராடும் பெருமையை உடைய சிலம்பாறு எப்பொழுதும் பாய்ந்து கொண்டிருக்கும் தென்திருமாலிரும் சோலை இது மாதிரியாக பிராணிகளை துன்புறுத்தியும் பயமுறுத்தியும் வெருள் கொள்ளச் செய்யும்படியாக செய்து கொன்று திரி கொன்று திரியும் அரக்கரை அவர்களுடைய குலம் வாழும்படியாக குலவிளக்காய் நின்ன ராமபிரான் ஓட மலை அப்படின்னு சொல்கிறார். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அலம்பா வெருட்டா கொன்று திரியும் அரக்கரை குலம்பாழ்படுத்து குலவிளக்காய் நின்ற கூன்மலை சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் சிலம்பாறு பாயும் தென்திரு மாலிரும் சோலையே. சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் சிலம்பாறு பாயும் தென்திருமாலிரும் சோலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.